அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய at NEET Physics by Arun அப்படிங்கிற இந்த வீடியோ சேனல்ல இரண்டாவது ரவுண்ட்ல இரண்டாவது கேள்வி நம்ம பார்க்க போறோம். அதற்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த காணொலியில வந்து இயல் உலகத்தின் தன்மையும் அளவீட்டியலும், ஆங்கிலத்துல Nature of Physical World and Measurement அப்படிங்கிற பாடத்துல இருந்து ஒரு கேள்வி பார்க்க போகிறோம். NEET தேர்வுல கேட்கப்பட்ட கேள்வி. எப்ப சார்? இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு NEET தேர்வில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. ரொம்ப சின்ன கேள்விதான். என்னன்னா, வெப்ப கடத்து திறனின் அலகு. வெப்ப கடத்து திறனின் அலகு ஓரளவு உங்களுக்கே கூட தெரிஞ்சே கூட இருக்கலாம். பட் இருந்தாலும் இந்த கேள்வியில நம்ம பார்க்கும் பொழுது அதனுடைய வெப்ப கடத்து திறன்னா என்ன அப்படிங்கிறது அந்த அலகு எப்படி வந்தது அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்க்க போறோம். இப்போ உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா பார்த்த உடனே கூட கரெக்ட் ஆன்சரை நீங்க டிக் பண்ணிடலாம். அந்த அளவுக்கு ஈஸியான ஒரு கொஸ்டின் தான். ஓகே, வெப்ப கடத்து திறன்னா என்ன சார்? மாறா நிலை நிபந்தனையில், ஆங்கிலத்துல ஸ்டெடி கண்டிஷன்ஸ் சொல்லுவாங்க. மாறா நிலை நிபந்தனையில் ஓரலகு வெப்பநிலை வேறுபாட்டில் ஓரலகு தடிமன் கொண்ட பொருளின் வழியே ஓரலகு பரப்பிற்கு செங்குத்தாக உள்ள திசையில் ஒரு வினாடியில், அல்லது ஓரலகு காலத்தில் அப்படி கூட சொல்லலாம், ஒரு வினாடியில் கடத்தப்படும் வெப்பத்தின் ஆற்றல். அதை வேற எப்படி சொல்லுவாங்கன்னா வெப்ப ஆற்றல் கடத்தப்படும் வீதம், ரேட் ஆஃப் ஹீட் ஃப்ளோ அப்படின்னு ஆங்கிலத்துல சொல்லுவாங்க. இந்த அளவே பொருளின் வெப்ப கடத்து திறன் என்று அழைக்கப்படுகிறது. அப்ப அதுக்கு சமன்பாடு எப்படி சார் எழுதலாம்? அந்த சொல்றோம் இல்லையா, வெப்ப ஆற்றல் கடத்தப்படும் வீதம் அப்படின்னு என்ன சார்? ஒரு வினாடியில் கடத்தப்படும் வெப்ப ஆற்றலின் அளவு. அதைத்தான் நம்ம எல்ஹெச்எஸ்ல வலது இடது பக்கம் போடுறோம். Q by T. கியூங்கிறது வெப்ப ஆற்றல், டிங்கிறது டைம், இத்தனை செகண்ட் அத்தனை செகண்ட் இல்லையா? ஏன்னா ஓடுறது ஒரு வினாடியில் கடத்துனா ஏன்னா நம்ம டயத்தால வகுத்தா தானே நம்ம கண்டுபிடிக்க முடியும். சரி, அதே மாதிரி இந்த சைடு கே இன்ட்டு கேன்னா என்ன சார்? அதுதான் வெப்ப கடத்து திறன், அதனுடைய அளவு தான் நம்ம கண்டுபிடிக்க போறோம். ஏ இன்ட்டு ஏரியாங்கிறது ஓரலகு பரப்பு. இப்போ எத்தனை பரப்பு இருக்கோ அதனுடைய என்ன அது தக்கன நம்ம அதை வகுத்து அந்த இதுக்கு பார்த்தா ஓரலகு பரப்புக்கு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஸோ பரப்பு டி டூ மைனஸ் ஒன் என்பது வெப்பநிலை வேறுபாடு டிவைடட் பை அந்த லென்த், அதாவது அந்த பொருளினுடைய நீளம் அல்லது தடிமன் நம்ம இருக்குல்ல, ஓரலகு தடிமன் சொல்றோம் இல்லையா, அந்த தடிமன். ஓகே சார், இப்போ இது எப்படி சார் அப்படின்னு சொன்னா Q by T முதல்ல சொன்னோம், வெப்ப ஆற்றல் கடத்தப்படும் வீதம் அப்படின்னு என்ன சார்? ஒரு வினாடியில் கடத்தப்படும் வெப்ப ஆற்றலின் அளவு. வெப்ப ஆற்றல் இதுக்கு எல்லாமே நம்ம அலகு எழுதுறோம், ஒன்னொன்னுக்குமே நம்ம அலகு எழுதுறோம். ஆஹ் இந்த வீதத்துக்கு அலகு வந்து ஜூல், ஏன்னா ஆற்றலுக்கு ஜூல், ஒரு வினாடின்னு சொல்லும்போது வினாடிக்கு செகண்ட். இந்த ஜூல் பர் செகண்டை வேற மாதிரி எழுதுனா வாட்னு நம்ம சொல்லுவோம். நம்ம மெக்கானிக்ஸ்ல படிச்சிருக்கோம்.
அப்புறம் ஏ என்பது பரப்பு, பரப்புக்கு அலகு என்ன சார்? மீட்டர் ஸ்கொயர் படிச்சிருக்கோம், metre square. T two minus two வெப்பநிலை மாறுபாடு, வெப்பநிலை ஆனாலும் சொல்லலாம், அதனுடைய மாறுபாடுன்னு சொன்னாலும் கெல்வின் மைனஸ் கெல்வின், அப்ப கெல்வின் தான். கே கெல்வின். எல் என்பது தடிமன் அல்லது நீளம், அதுக்கு என்னது அலகு வந்து மீட்டர். இப்ப சமன்பாடு ஒண்ணு, சமன்பாடு ஒண்ணு எங்க சார் இருக்கு? போன ஸ்லைடுல இருந்தது. Q by T is equal to K into A into T two minus T one divided by L அப்படின்னு பார்த்துருக்கோம். அப்ப அதுல கேயை மட்டும் ஒரு சைடுல விட்டுட்டு மற்றதெல்லாம் இன்னொரு சைடு. இன்னொரு சைடு என்ன சார் இருந்தது? ஏற்கனவே Q by T இருந்தது, அந்த சைடு எல் கீழே இருந்தது, அதை இங்க கொண்டு வந்தா எல் மேல வந்துடும். அந்த side A into T two minus T one மேல இருந்தது, இந்த பக்கம் கொண்டு வந்தா அது கீழே வந்துடும். A into T two minus T one. இந்த சமன்பாட்டில் வலப்புறத்திற்கு அலகுகள் எழுதுனா அதை சிம்பிளிஃபை பண்ணி இடப்புறத்தில் இருக்கக்கூடிய வெப்ப கடத்து திறனின் அலகை நாம் கண்டுபிடிக்கலாம். வலப்புறத்தில் என்ன இருக்கு? R H S Q by T, அதுக்கு ஜூல் பெர் செகண்ட். அதுக்கு நீங்க வாட்னு கூட சொன்னீங்களே சார், what எழுதிக்கலாம், தப்பு இல்லை. Into L metre divided by A metre square T two minus one Kelvin. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜூல் பெர் செகண்டுக்கெல்லாம் வாட் போட்டுருங்க. அப்படிங்க மேல மீட்டர் இருக்கு, கீழே மீட்டர் ஸ்கொயர். ஒன்று அடிச்சுட்டா அப்ப கீழே மட்டும் மீட்டர் இருக்கும், மேல உள்ள மீட்டர் காணாம போயிடும். Watt per metre kelvin, watt divided by metre kelvin. இந்த டிவைடட் பை வேற மாதிரி போனா what metre power, இது மேல போச்சுன்னா metre power minus one kelvin power minus one. ஆக வெப்ப கடத்து திறனின் அலகு watt metre power minus one kelvin power minus one. ஆக நமக்கு மேல கொடுத்திருந்தாங்க இல்லையா, அதுல நான்கு தெரிவுகளில் நான்காவது தெரிவு ஆப்ஷன் தான் இருக்கு இல்லையா? சோ இது சரியான விடை. ஓகே, நம்ம இதே பாடத்துல வேறு ஒரு கேள்வி அடுத்த காணொலியில வீடியோல வந்து நம்ம பார்க்கலாம். ஓகே, அது வரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். ஈஸியா இருந்துச்சு அந்த கொஸ்டின், ரொம்ப ஈஸி கொஸ்டின். ஓகே.